கனடாவில் பிள்ளைகளை கடத்தி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள தாய் தலைமறைவான பெண்ணை தேடும் போலீசார். கனடாவில் பெண்ணொருவர் தனது மூன்று பிள்ளைகளுடன் தலைமறைவாக்கியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மானிட்டோபா பகுதியினைச் சேர்ந்த பெண்ணொருவரை இவ்வாறு தனது மூன்று பிள்ளைகளுடன் தலைமறைவாக்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த பெண் கடந்த ஒரு மாத காலமாக காணாமல் போயிருந்து கண்டுபிடிக்கப்பட்டு மீண்டும் காணாமல் போயுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த பெண் தனது பிள்ளைகளை கடத்தி தலைமறைவாக்கியுள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் டர்ஹம் பிராந்திய போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். ஐம்பத்தி நான்கு வயதான ஒன்டாரியோவின் கிளாரிங்டனைச் சேர்ந்த அஸ்ட்ரிட் சிட்லர் என்ற பெண்ணை இவ்வாறு தலைமறைவாக்கியுள்ளார். குறித்த பெண்ணை கைது செய்வதற்கு பிடிவிராந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. மூன்று பிள்ளைகளை கடத்தியமை மற்றும் நீதிமன்ற உத்தரவினை மீறியமை ஆகிய குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் இந்த பெண்ணுக்கு எதிராக வழக்கு தொடரப்பட்டுள்ளது. பன்னிரண்டு, பதினொன்று மற்றும் ஒன்பது வயதான ஆண் பிள்ளைகள் கடத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அமெரிக்க கனேடிய எல்லைப் பகுதியில் குறித்த பெண் பிள்ளைகளுடன் இருந்தபோது அதிகாரிகள் கைது செய்தனர். பின்னர் இந்த பெண் பிணையில் விடுதலை செய்யப்பட்டிருந்தார். இவ்வாறான ஒரு நிலையில் வீட்டிலிருந்த பிள்ளைகளை மீண்டும் காணவில்லை என்று தெரிவிக்கப்படுகிறது. இந்த பெண் குறித்த பிள்ளைகளை மீண்டும் கடத்தி தலைமறைவாகி இருக்கலாம் என்று போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர்.